எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் நேரத்துலேயே ஊருக்கு கிளம்பி கிளம்பிட்டேங்க. காட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி நேரத்துலேயே கிளம்பிட்டோம். அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த வெத்தலை கொடி பாருங்கள், வெத்தலை எல்லாமே வாடி போச்சுங்க. எதனால் என்னன்னே தெரியலைங்க. இந்த ஆரஞ்சு மலை மரத்து மேலே தாங்க எல்லா கொடியுமே படர்ந்துருந்தது. அது பார்த்தீங்கன்னா இலை எல்லாமே இப்போ வாடி போச்சுங்க. இன்னும் வேறு ஏதாவது அடிபட்டுருச்சா என்னன்னே தெரியலைங்க. கீழே இருக்கிற இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. அது ஒன்று வேறு ஏதாவது அடிபட்டுருச்சா இல்லை என்ன ஏதுன்னே ஒன்றுமே தெரியலைங்க. பாதி இலைக்கு மேலே எல்லாம் வாடி போயிருச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரைங்க. மழை பெய்யறக்கு எவ்வளோ கீரை தழைஞ்சிருக்குது பாருங்கள். இந்த இடம் ஃபுல்லாகவே பொன்னாங்கண்ணி கீரை அவ்வளோ இருந்ததுங்க. பாருங்கள், அதுலேயே கோவக்கீரையும் இருக்குது. எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மழைங்க. இந்த மழை பெய்யறப்பெல்லாம் இந்த கீரையெல்லாம் நிறைய தழைஞ்சு வருங்க. இது இந்த சுக்குட்டி கீரை, அப்புறம் குப்பைமேனி கீரை, இது எல்லாமே நிறைய தழையுங்க. இது வந்து கொழுமிச்சங்காய் செடிங்க. இதில் ஃபஸ்ட்டு கொழுமிச்சங்காய் நிறைய பிடிச்சிட்டு இருந்ததுங்க. இந்த தடவை போய் பார்த்தா கொழுமிச்சங்காயே ஒன்றையுமே காணுங்க. மேலே பாருங்கள், ஒரு அஞ்சாறு காய் மட்டும்தாங்க இருக்குது. ரெண்டு செடி இருக்குதுங்க. ரெண்டுலேயுமே காய் வந்து நல்லா நிறைய இருக்குங்க. எப்போ போனாலும் நிறைய பறிச்சுட்டு வருவோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா காயே இல்லை, வெறும் இலை மட்டும்தான் இருக்குது பாருங்க. இதுவும் கொழுமிச்சங்காய் செடி தாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா காயே இல்லைங்க. இது குப்பைமேனி கீரைங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விறகு வெட்டி எடுத்துக்கலாம், தண்ணியை வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விறகு வெட்டிட்டு இருந்தாருங்க. இந்த காஞ்ச குச்சியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் விழுகிறதெல்லாம் எடுத்து சரி கொஞ்சம் விறகு வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் எடுத்து வெட்டிட்டு இருந்தாருங்க. இதையெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு கிளம்பிட்டேங்க. வர வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடிவேரி அணையில் அவ்வளோ தண்ணிங்க. அங்கே பாருங்க, மழை பெய்யறதுக்கு தண்ணி வந்து திறந்து விட்டுருந்தாங்க. நிறைய தண்ணி போயிட்டு இருந்ததுங்க. அந்த தண்ணியோட சவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க.
இங்கே கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் அப்படியே கிளம்பிட்டேங்க. வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த வயலெல்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. சரி, நாங்கள் கொஞ்ச நேரம் நின்று அப்படியே பார்த்துட்டு கிளம்பிட்டேங்க. இந்த வாய்க்காலில் போகிற தண்ணி பார்த்தோன்னா ஆசையாக இருந்ததுன்ட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே இறங்கி நின்றுட்டு அப்புறம் அப்படியே கிளம்பியாச்சுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.